Hello friends, welcome back to my channel. என்ன பிள்ளைகள்லாம் வீட்டில் ஸ்நாக்ஸ் கேட்குறாங்களா? அப்போனா இந்த ரெசிபியை நம்ம ட்ரை பண்ணி செஞ்சு கொடுத்துடலாமே. செம ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க. வாங்க என்னென்ன சேர்க்கணும்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம், கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து வெங்காயம் வந்து குட்டி குட்டி பீஸாக நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கேரட், பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு வந்து நம்ம சீவி வச்சுக்கோங்க. இதை அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம துருவனதை எல்லாம் இதில் போட்டுட்டு வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கிட்டு சேர்த்துக்கிருவோங்க. நான் இதில் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு கால் கிலோ பாக்கெட்டை வந்து நான் கடலை மாவு காய்கறிக்கு தக்கனாப்புல நான் எடுத்திருக்கேங்க. இதில் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். நான் காரத்துக்கு இன்றைக்கி வந்து நான் மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் மிளகா சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாமே சேர்த்த பின்னாடி நல்லா பிசைஞ்சு கொடுத்துருவோம். தண்ணி ஊற்ற வேண்டாங்க. காய்கறியில் உள்ள ஈரப்பதமே நமக்கு இந்த மாவுக்கு போதும். இப்போ பாருங்கள், நான் தண்ணி ஊற்றாமல் பிசைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் ப்ரெட்டு தூள் நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. ப்ரெட்டு வீட்டில் இல்லாதனால ரஸ்க் இருந்துச்சுங்க. இந்த ரஸ்க்கை போட்டு நான் இன்றைக்கி ப்ரெட்டு தூள் ரெடி பண்ணிட்டேன். பிசைஞ்ச மாவை வந்து நம்ம ரவுண்ட் ஷேப்பாக உருட்டி வச்சுக்கிருவோம். இதுக்கிடையில் கடாயில் வந்து நீங்கள் ஆயிலை ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. பொரிக்கிறதுக்காண்டி ஆயிலை ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த ப்ரெட்டு தூளை முக்கி முக்கி நம்ம ஹீட் பண்ண ஆயிலில் இப்போ நான் சேர்க்க போகிறேங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துருவோம். ஃப்ளேமை வந்து நீங்கள் மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் அது நல்லா வெந்து வருங்க. மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள க சாஃப்டாகவும் இருக்குங்க. இந்த ஹெல்தி ரெசிபி வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்கள், ஈவினிங் ஸ்நாக்ஸு காய்கறி வச்சு ஒரு நல்ல பால் மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னுடைய மற்ற வீடியோக்களை நீங்கள் பாருங்கள். Thanks for வாட்சிங்.